Dravida Munnetra Kazhagam என்கிற பேரியக்கத்தை உருவாக்கி, வழிநடத்தி, ஆளாக்கி, ஆள்போல் தலைக்க வைத்து இன்று இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தலைவனாக, ஆசானாக வங்க கடலோரம் சந்தன பேழையிலே நீடுதியில் கொண்டிருக்கிறானே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அந்த அண்ணா அவர்கள் இடுப்பிலே கட்டியிருந்த துண்டை தோளிலே போட வைத்தார். அந்த தலைவனுக்கு பின்னால் அழகு தமிழ் பேச்சாளர், முத்தமிழறிஞர், தமிழினத்தின் தன்மான தலைவர், உழவர் சந்தை தந்த உதய சூரியனாம், மருமன் காப்பம் திட்டம் தந்த வாழும் வள்ளுவனாம், வள்ளுவனுக்கு சிலை தந்த சிவப்பு சூரியனாம், தன்னுடைய இளம் வயதினிலே தந்தை பெரியாருடைய மடியிலே வந்து அண்ணாவின் கரம் பற்றி அரசியல் அடிச்சுவடை ஆராய்ந்து விட்டிட்ட முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் தோளிலே இருந்த அந்த துண்டை தலையிலே கட்டி, நீ சுயமரியாதைக்காரன், மானமுள்ள சுயமரியாதைக்காரன் என்று சொல்ல வைத்த அந்த தலைவன் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். தந்தை பெரியார் என்று நம்மோடு இல்லை. பேரறிஞர் பெருந்தகையரை அண்ணா, ஊமைகளை பேச வைத்த பிருந்தாவனம் அந்த அண்ணா இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை. அதற்கு பின்னாலே நம்மோடு இருந்து வாழ்ந்து இன்றைக்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இன்றைக்கு நம்மோடு இல்லை. ஆனால் மூன்று பேரின் மொத்த உருவமாய் மூன்று பேரும் என்ன நினைத்தார்களோ அதை இன்றைக்கு வலிமையோடு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக, உலகமே கண்டு வியக்கத்தக்க தலைவராக, இந்தியா நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பாராட்டுகிற அளவிற்கு, போற்றுகிற அளவிற்கு சிறப்பு வாய்ந்த தலைவராக இன்றைக்கு ஒரு தலைவன் நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கிறார். அந்த தலைவனுடைய ஆணைப்படி இன்றைக்கு தமிழகம் எங்கும் நடைபெறுகிற இந்த மாபெரும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பொதுக்கூட்டத்திற்கு பேரிகை மாநகரத்திலே நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் இணைந்திருக்கக்கூடிய இடம், மூன்று மொழிகளை தாண்டி பேசக்கூடிய மக்கள் வாழ்கிற இடம், மத நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தையும் போற்றுகிற இடம். அப்படிப்பட்ட இந்த பேரிகை மாநகரில் இது மாநாடா இல்லை பொதுக்கூட்டமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மாபெரும் ஏற்பாட்டோடு மண் மொழி மானம் காப்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு வேன் கொஞ்சம் எடுத்துங்க.